சோழன் மு களஞ்சியம் அவர்கள் சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு வாழும் உரிமை இங்கு எவருக்கு முன்பு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வை தமிழர் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா அனைவருக்கும் மாலை வணக்கம் இன்னைக்கு நாங்க பரப்புரையில் இருக்கும்போது ஒரு தங்கச்சி சொன்னா ஏ அப்பா கடுமையா வெயிலா இருக்கு இந்த சூரியன் கூட நமக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொன்னான் சூரியன் நமக்கு எதிராக இருக்கணும் எதிரா எதிராக இருக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது சுவையாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு எதிரிகள் இருக்க வேண்டும் இந்த தொகுதியில் நமக்கு சூரியன் எதிரியாக இருப்பதால் தான் நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு கடினப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு தொகுதியில் போன நம்ம கட்சிக்கார தம்பி அவன் வீட்டில் அந்த தொகுதியில ஒரு பத்து இருபது இடங்கள்ல அண்ணன் பேரு என் பேர்லாம் எழுதி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பரப்புரை செஞ்சிருந்தான் சுவர் எழுத்து செஞ்சிருந்தான் அதனால நான் இறங்கி ஓடி அந்த தம்பி வீட்டில் இருந்தான்னா பார்த்துட்டு வருவோம் அவன் இல்லாட்டியும் அவன் மனைவியிட்ட சொல் பார்த்து சொல்லிட்டு வருவோன்ட்டு நான் இங்கேருந்து இறங்கி ஓடினேன் பார்த்தா பெரிய அதிர்ச்சி என்னன்னா வீட்டோட சுவத்தோட ரெண்டு பக்கமும் உதய சூரியன் வரைஞ்சிருந்துச்சு என்னடா தப்பி தம்பி ஏதாவது கட்சி மாறிட்டானா என்னடான்னு சொல்லிட்டு மெல்ல அவங்க மனைவி உடைய அண்ணா வாங்க வாங்க என்னமா இது கூத்து அப்படின்னு கேட்டேன் ஏமா என்ன அதை கேக்குறீங்க நாங்க ரெண்டு நாள் ஒரு சாவுக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா சூரியன் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு நைட்டு தான் பெயிண்ட் வாங்க போயிருக்காரு உங்க தம்பி நைட்டு தான் அதை அழிக்க போறாரு அழிச்சிட்டு நம்ம சின்னத்தை போட போறாரு அப்படின்னு சொல்றாங்க இதுல சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது அன்பான தம்பி தங்கைகளை நீங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதியில எந்த இடத்துக்கு போனாலும் எந்த வீட்டுக்கு போனாலும் எந்த திசையில் நின்று பார்த்தாலும் ஒரு உளவியல் யுத்தத்தை திராவிட முன்னேற்ற கழகமும் மாம்பழமும் நமக்கு நம்மீது தொடுத்திருக்கிறது எந்த இடத்தில் நின்று பார்த்தாலும் உதயசூரியன் சின்னம் எந்த திசையில் நின்று பார்த்தாலும் உதயசூரியன் சின்னம் எந்த பக்கம் திரும்பினாலும் மாம்பழம் சின்னம் வரையப்பட்டிருக்கிறது இவர்களை பார்க்காமல் இவர்களை சிந்திக்காமல் ஒருவன் அந்த கிராமத்தில் வாழ முடியாது இது ஒரு உளவியல் யுத்தம் நம்ம பரப்புரை செய்றோம் அவ மக்களை சந்திக்கிறது இல்ல நம்ம தங்கச்சியை கூட்டிட்டு போய் பரப்புரை நம்முடைய கருத்துக்களை முன்வைக்கின்றோம் அவர்களுக்கு மறந்துவிடும் அவர்கள் அந்த பக்கம் நாம் கொடுக்கின்ற அடித்து இடத்தில் வைத்து விடுவார்கள் ஆனால் இவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த உளவியல் யுத்தம் என்பது நிரந்தரமா தேர்தல் முடிய வரைக்கும் அந்த ஊருக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும் அந்த யுத்தத்தை செய்வதற்கு நாமும் தனியா தயாராக வேண்டும் இருபத்தி ஒன்பது கட்சி போட்டியில் இருபத்தி ஒன்பது கட்சி நிக்குது அதுல ரெண்டே ரெண்டு கட்சி தான் மாநிலம் அங்கீகாரம் பெற்ற கட்சி ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்று நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம் கட்சி இன்னொரு கட்சி திமுக மற்றதெல்லாம் எதுவும் அங்கீகாரம் இல்லை எல்லாம் சுயேட்சதா அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சி நமது சின்னத்தை மக்கள் மனதில் நீ தொடர்ந்து எழுத வேண்டும் என்று சொன்னால் ஊர் பூரா நம்ம சின்னம் மைக் சின்னம் தான் வரையப்பட்டிருக்கணும் ஊர் பூரா நமது சின்னம் தான் வரையப்பட்டிருக்கணும் நாளைக்கு பரப்புரை வருகிற தம்பி தங்கைகள் திரும்பி பாருங்க ஊரெல்லாம் என்ன வரைஞ்சி வச்சிருக்கான் என்ன செஞ்சு வச்சிருக்கான் என்ன தைரியம் இருந்தா அது நாம் தமிழர் கட்சிக்காரன் வீடுன்னு தெரிஞ்சு வீட்டில் ஆள் இல்லைன்னு சொன்ன உடனே வீட்டு சுவத்த உதயசூரியனை வரைஞ்சி வச்சுட்டு போயிருக்கான் பாருங்க யோசிங்க இன்னைக்கு ஒரு செய்தி களிப்பட்டேன் வீட்டுக்கு வீடு பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் லட்டு கொடுத்துட்டு வர்றாங்க லட்ட உடைச்சு பார்த்தா தங்கம் மூக்குத்தி இருக்கு செய்தி வீட்டுக்கு வீடு இன்றைக்கு லட்டு கொடுக்கற ஆரம்பிச்சுட்டான் எதை ஆரம்பிச்சுட்டான் ஈரோடு கிழக்கு ஒரு செய்தி ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கூட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சு அதே மாதிரி பிரியாணி அதே மாதிரி பணம் காட்டுறான் இப்ப சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு அதனால இன்னும் இங்க ஆரம்பிக்காம இருக்காங்க ஆரம்பிக்க போறாங்க இன்னைக்கு நேர்காணல் எடுக்கும் போது எங்க அண்ணன் எங்கள் அண்ணன் ஏகலைவன் தங்கை அபிநயாவை ஒரு கேள்வி கேட்டாரு அம்மா இவங்க திமுக ராத்திரிக்கு ராத்திரி வந்து கதவை தட்டி பணம் கொடுக்குறாங்க திருடர்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் அதற்கு கவுண்டரா அதற்கு எதிரா நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாரு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை என் தங்கச்சி அடிச்சா பாருங்க வாட்டி ஆம் அவர்கள் வைத்திருப்பது குண்டு என்று சொன்னால் நாங்கள் வைத்திருப்பது அணுகுண்டு ஒவ்வொரு நாள் ராத்திரியும் எங்கள் அண்ணன் இந்த தொகுதியில மேடை போட்டு பேசுவான் அது அதை விட பலம் வாய்ந்தது அதை விட சக்தி வாய்ந்தது அந்த திருடர்கள் செய்கின்ற அந்த திருட்டு வேலையை விட என் அண்ணனின் பேச்சு எனக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும் என்று ஓங்கி அடிச்சா நான் உடனே என்ன அறியாம சிறப்பு தங்கச்சி என்று நான் சொன்னேன் அதனால அண்ணன் வந்து உக்காந்து இந்த தேர்தல் வர்ற வரைக்கும் தேர்தல் நாள் வரைக்கும் இந்த தொகுதிக்குள்ள எங்க அண்ணன் இருக்க போகிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை கருத்தை உங்கள் முன்னால் விதைக்க போகிறார் பாருங்க நாமெல்லாம் அடிமைகளாக இருக்கின்றோம் நமது ஓட்டு விற்கப்படுது நமது ஓட்டு வாங்கப்படுது நமது ஓட்டு திருடப்படுது நீங்க நல்லா யோசிங்க இது போன்று நமது வாக்கை திருடி இருக்கிற ஜனநாயகத்தில் இருக்கிற உரிமைகள்ல ஒரு உரிமைதான் இந்த வாக்குரிமை ஒரே ஒரு சக்தி வாய்ந்த உரிமை நம்முடைய வாக்குரிமை நீ கொடுத்துட்ட கல்வி உரிமை கேட்டால் அவனுக்கு கொடுக்க மாட்டான் உணவு உரிமை கேட்டால் அவனுக்கு கொடுக்க மாட்டான் நீர் உரிமை கேட்டால் அவன் உனக்கு கொடுக்க மாட்டான் என்ன உரிமையை நீ கேட்டாலும் அவன் உனக்கு கொடுக்க மாட்டான் இருந்த சக்தி வாய்ந்த அந்த ஓட்டு என்கிற வாக்கு என்கிற உரிமையை சொல்லி ஏமாத்தி திருடி எடுத்துக்கிட்டு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான் அதனால என் அன்பான இந்த பகுதியிலே வாழுகிற மக்களை வாக்கு என்பது பெரும் ஆயுதம் அதை உங்கள்கிட்ட வாங்கிட்டானா சரி நீங்க வந்தா கொடுத்துருவீங்களா உங்களுக்கு ஓட்டு போட்டா நீங்க கொடுத்துருவீங்களா நிச்சயமா எங்க அண்ணன் செந்தமுள்ளன் சீமான் நீ ஏதேனும் உரிமை கேட்டு யார் அங்கே போராடுவது எதற்காக அவர்கள் போராடுகிறார்கள் அவர்களுடைய போராட்டத்தில் நியாயம் இருக்கா இல்லையா குறைஞ்சபட்சம் அழைத்து குறைஞ்சபட்சம் அழைத்து என்னன்னு கேட்பார் அதுல நியாயம் இருந்துச்சுன்னா நாம் தமிழர் அரசு உங்கள் கோரிக்கையை உங்கள் உரிமையை நிறைவேற்றி தரும் என அன்பான உறவுகளை அதனால நீங்க ஜனநாயகத்தை புரிந்து கொள்ளுங்கள் என் மக்களே ஜனநாயகத்தை புரிந்து கொள்ளுங்கள் ஜனநாயகம் என்பது பல உரிமைகளை உள்ளடக்கியது அந்த உரிமைகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து இன்றைக்கு ஒரு கார்ப்பரேட்டாக மாற்றி தேர்தல் சொன்னாவே காசு கொடுக்கிறது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை மாதிரி மாத்திட்டாங்க அதை நொறுக்கணும் அதை இல்லாம பண்ணணும் என் அன்பான உறவுகளை அதற்கு நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து என் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நாம் தமிழர் சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிக்கு இடம் கொடுத்தோ செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் உணர்வில் எழுந்தமிழ் அரசு முன்பு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ புழக்கத்தை உண்மை தமிழர் என்று சொல்லி முன்பு நல்லடா